ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவித்தான். கோட்டைக் கதவை கைகளால் திறந்து தள்ள வேண்டும். வெற்றி பெற்றால் நாட்டின் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும். ஒருவேளை தோற்றால் தோற்றவனின் கை வெட்டப்படும். மக்கள் பலவாறாக யோசித்து பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வரவில்லை. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்வதற்காக தைரியமாக முன்வந்தான். மக்கள் அனைவரும் அந்த இளைஞனிடம், போட்டியில் தோற்றுவிட்டால் கைகளை வெட்டிவிடுவார்கள், உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்றார்கள். அவன் சொன்னான், ஐயா, வென்றால் நானும் ஒரு அரசன், தோற்றால் கைகள்தானே போகும், உயிரில்லையே என்று கூறிவிட்டு கோட்டைக் கதவை இளைஞன் தள்ளினான். என்ன அதிசயம், கதவு சட்டென திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டை கதவுகளில் தாழ்பாள் போடப்படவில்லை, திறந்துதான் இருந்தது. பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். தோற்றுவிடுவோமோ, எதையாவது இழந்து விடுவோமோ என்று பயத்தில் எதையும் முயற்சிக்காமலேயே விட்டுவிடுகிறார்கள். நாம் அறிந்த ஆமை முயல் கதையில் முயலின் தோல்விக்கு முயலாமையே காரணம். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும். ஆகவே நண்பர்களே, எந்த ஒரு விஷயமானாலும் முயற்சி செய்யுங்கள். அதற்குரிய கூலி கண்டிப்பாக கிடைக்கும்.